இரவெல்லாம் முழிக்கிறாங்களே தவிர இபாதத் இல்லை. கடைசியில் ramalan உடைய முப்பது இரவுகள்லையுமே பைக் எடுத்துட்டு ரேஸ் போகிறதும், சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா ramalan உடைய ஒவ்வொரு இரவிலேயும் அல்லாஹ் தன் கையால் சொர்க்கத்தை அலங்காரப்படுத்துறான்.
கடைசி கேள்வி, கடைசி பத்து பற்றின ஒரு கேள்வி. அந்த கடைசி பத்து நாட்கள் அதோடு தொடர்ந்து வரக்கூடிய இஃக்திகாஃப் இதெல்லாம் பற்றி ஒரு விளக்கம்.
ஓகே ஓகே அல்ஹம்துலில்லாஹ். ramalan வந்து எவ்வளோ முக்கியமான புனிதமான மாதம் நம்ம படிக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ramalan உடைய மாதத்திலேயே, ஏன்னா இதில் குரான் இறக்கி அருளப்பட்டது, சரிங்களா? அதற்காகத்தான் இந்த முப்பது நாள் அல்லது இருபத்தொம்பது நாள் நம்ம நோன்பு வைக்கிறோம். அந்த குரான் இறக்கி அருளப்பட்ட இரவு எதுன்னா ramalan உடைய கடைசி பத்து நாட்களில் ஒற்றைப்படை இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒம்பது, இந்த ஐந்து நாட்களில் குறிப்பாக பத்து நாள் நம்ம என்ன செய்யணும், அந்த இரவை நம்ம அடையிறோம். அந்த இரவில் ஒரு நாள் நான் நின்று வணங்குறதுல எவ்வளோ நன்மை எல்லாம் தரான்? ஆயிரம் ஆண்டுகள். யோசிச்சு பாருங்க, அதை நீங்கள் கணக்கு போட்டால் வந்து இத்தனை இத்தனை வருஷங்கிறாங்க. ஆயிரம் ஆண்டுகள் நீங்கள் நின்று வணங்கி பிரார்த்தித்த ஒரு நன்மையை ஒரே நைட்டில் ஃபஜர் வரைக்கும், ஹத்தா மத்துலா இல் ஃபஜர், அந்த ஃபஜர் உதிக்கிற வரைக்கும் இறைவன் என்ன செய்கிறான், நமக்கு அந்த நன்மை, அந்த ஒரு நைட் நன்மையை அவ்வளோ நன்மையாக தரான். இப்போ நீங்கள் மக்கள் விளங்கிக்கிறாங்க, குறிப்பிட்ட ஒரு இரவில் இருபத்தேழு தொழுதா போதும். பெருமானா சல்லல்லாஹு அவர்களுக்கு அந்த இரவை பற்றி அறிவிக்கப்பட்டது. அப்படியே சொல்ல வராங்க, மக்கள் ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க, அது மறக்கடிக்கப்பட்டாச்சு. அல்லாஹ் வந்து அதை அதை வந்து மறக்கடிச்சிட்டான். ஏன்னா அந்த ஒரு நாள் அப்படி சொல்லியிருந்தா கூட மக்களை ஒரு நாள் பண்ணிட்டு விட்டுருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு மக்கள் மாஷா அல்லாஹ் மக்கள் நிறைய விளங்கிட்டாங்க.
விளங்கிட்டேன்.
கடைசி பத்துலையும் என்ன செய்கிறாங்க, மாஷா அல்லாஹ் முழுமையாக ஏத்தி, குறிப்பாக யாத்திகாஃபுங்கிற ஒரு கடமை. யாத்திகாஃபுங்கிறது கடைசி பத்து நாள் முழுக்க முழுக்க இறையில்லத்தில் இருந்து வியாபாரம், குடும்ப உறவுகள், தேவையில்லாத எல்லா விஷயங்களை விட்டு விலகி அந்த பத்து நாளும் இறை பொருத்தத்துக்கூடயே அதாவது அவங்க பயணிப்பாங்க, இறை நெருக்கத்துக்காகவே வாழ்வார்கள். அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் வாய்ப்பு ramalan உடைய அந்த ஏத்திகாஃபில் வந்து அவங்களுக்கு அந்த லைலத்துல் கத்ரை அடைஞ்சிருவாங்க. முடியாதவங்க இரவெல்லாம் நின்று வணங்கி அந்த அமலை அவங்க பெற்றுக்கொள்வார்கள். இதில் என்ன மக்கள்னா ramalan உடைய அந்த கடைசி அந்த பத்தில் வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் இரவெல்லாம் முழிக்கிறாங்களே தவிர இபாதத் இல்லை. நீங்களும் ஒரு இளைஞராக இருக்கீங்க மாஷா அல்லாஹ், நிறைய நீங்கள் பாருங்க இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் நிறைய இளைஞர்கள் இந்த வீடியோ நிறைய இளைஞர்கள் பார்ப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ramalan கடைசி பத்து, கடைசியில் ramalan உடைய முப்பது இரவுகள்லையுமே பைக் எடுத்துட்டு ரேஸ் போகிறதும், சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆரம்பத்தில் அவ்வளோ ரேஸ் விடுறதும் போகிறதும் வர்றதும் நிறைய ஊர்களில் ramalan, ஏன்னா ramalan உடைய ஒவ்வொரு இரவிலேயும் அல்லாஹ் தன் கையால் சொர்க்கத்தை அலங்காரப்படுத்துறான். என் அடியான் பாவங்களை தவற விட்டுட்டு என்கிட்ட நெருங்கி வரான், அவனை நான் கண்ணியப்படுத்துறேன், நமக்காக அல்லாஹ் சொர்க்கத்தை அலங்காரப்படுத்துறான். அப்படி ஒரு இரவுல இன்றைக்கு இளைஞர்கள் கேரம் போர்டு ஆடுவதும் ஃபுட்பால் விளையாடுவதும், மற்ற அது விளையாடக்கூடாதுன்னு சொல்ல வரல, அந்த இரவுகள் எவ்வளோ புனிதமான இரவுகள், அந்த இரவுகளை பைக் ரேஸ் விட்டு எவ்வளோ இளைஞர்களுடைய உயிர் சேதங்கள்லாம் பார்க்குறோம். அப்போ அதையெல்லாம் விட்டு விட்டு வாய்ப்புள்ளவங்க ஏத்திகாஃப் இருக்கணும். அதாவது முக்கியமாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க லைஃப்பில் எல்லா நாளும் ஏத்திகாஃப் இருந்திருக்கிறாங்க. ramalan இல் கடைசி பத்தில் ஒரு வருஷம் இல்லை, அடுத்த வருஷம் இருபதாம் நாளாக இருந்திருக்கிறாங்க. அப்போ அதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். லைலத்துல் கதிருங்கிறது கடைசி பத்தில் ஒற்றைப்படை இரவுகள் அதிகமாக தேடணும். அதனுடைய முதல் வழி ஏத்திகாஃபாக இருக்குது. ramalan உடைய கடைசி பத்தில் குறிப்பாக இரவை நம்ம வீணாக்கி விடவே கூடாது. இது முக்கியமான ramalan உடைய கடைசி பத்துடைய செய்திகள். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.